நேயர்களே, தமிழகத்தினுடைய பாரதிய ஜனதா தலைவர் அண்ணாமலை நவம்பர் இருபதுக்கு பின்பு அநேகமாக பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து அவர் வெளியேறுகிறார் என்ற செய்தி ஊர்ஜிதப்படுத்தப்பட்ட ஒன்றாக நமக்கு டெல்லியில் உள்ள சோர்ஸின் மூலம், ஆங்கில பத்திரிகை செய்தியாளர்கள் மூலம் கிடைத்திருக்கிறது. அநேகமாக அவர் உள் உள்துறை அமைச்சரை சந்தித்து விடுதலையை மனமகிழ்ந்து சொல்லித்தான் அவர் வெளியேறப் போவதாகவும், தமக்கான இடமோ தாம் தொடர்ந்து பயணிக்க ஏதுவான களமோ பாஜக அல்ல என்பதை அவர் உணர்ந்திருக்கிறார் என்ற செய்திகளையும் அவர் மேல் நிலை ஆளுமைகளிடத்திலே விவாதித்து தான் அவர் வெளியேறுகிறார் என்றும் சொல்லப்படுகின்றது. பாரதிய ஜனதாவில் இருக்கும் மூத்த தலைவர்கள் எப்போதும் அண்ணாமலையின் மீது அதிருப்தி. கடந்த பல சேனல்கள்ல சாரி பல சிட்டிங்ல இதே செய்தியை நான் சொல்லியிருக்கேன். அவர்களோடு இணைந்து யாரோடும் பயணிக்க முடியாது. தமிழிசையோடோ, ஹெச் ராஜாவோடோ, நயினார் நாகேந்திரனோடோ, அதே போன்று இன்னும் மூத்த தலைவர்கள் எல் முருகன், ஹெச் ராஜா, தமிழ்நாட்டில் ஆர் எஸ் எஸ் முகமாக காணப்படுகிற திரு துக்ளக் குருமூர்த்தி, கேசவ விநாயகம், இப்படி நிறைய பேர் யாரோடையும் இவருக்கு இணைய முடியாது, இணையவும் இல்லை. குறிப்பாக டெல்லியில் மிக உயர்ந்த இடத்தில் இருக்கும் ஆர் எஸ் எஸ் லாபியை அவரால் ஓவர் கம் பண்ண முடியாது. அதற்கு உதாரணம் துக்ளக் குருமூர்த்தி மற்றும் நிர்மலா சீதாராமன், தமிழ்நாட்டின் கே டி ராகவன். இதெல்லாம் நீங்க புரிஞ்சிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். அப்ப அவர் எண்ணுகிறார், இனி எப்படி நாம இவங்களோடு பயணிப்பது, வழி இல்லை. தமிழ்நாட்டுல இதெல்லாம் இதெல்லாம் வந்து எதுவுமே பொய் இல்லை, நான் சொல்றது எதுவுமே கற்பனை இல்லை, இதெல்லாம் ஆதாரமான செய்திகள், ஒரு புள்ளி கூட கற்பனை இல்லை. அவருடைய ஆட்கள் அனைவரும் பல பதவிகள்ல இருந்து எடுக்கப்பட்டு விட்டார்கள். இப்ப போய் நீங்க விசாரிங்க, சொல்லுவாங்க யாருமே கிடையாது. அண்ணாமலையினுடைய ஆதரவாளர்களை தமிழக பாரதிய ஜனதாவின் நிர்வாகத்தில் பல துறைகளிலும் இருந்தவர்கள் மெதுவாக சைட்லைன் பண்ணப்பட்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் அவர் யோசிக்கிறார்.
யோசித்து தான் இந்த முடிவை எடுத்திருக்கிறார். ஆனால் அவர் அன்றைய பேட்டியில் தெளிவுபடுத்தியது அழகுதான். எனக்கு ஒன்றுமில்லை, சரியா வராவிட்டால் நான் வெளியே போய்விடுவேன், இதைத்தான் அவர் சொன்னார். அவருக்கு தமிழ்நாட்டின் களத்தை அவர் நன்கு உணர்ந்திருப்பது மிக மகன முக்கியம். பொதுவாக பாரதிய ஜனதா என்பது சுயம் சங்கத்தின் சேவக், ஆர் எஸ் எஸ் ஒரு அமைப்பு தான். ஆர் எஸ் எஸ் இந்த அமைப்புகள் தெளிவான ஹிந்துத்துவா, ஹிந்து சனாதனம், அது மட்டுமல்லாமல் சமஸ்கிருதம், வேதம், இதுதான் அவங்களுடைய கோர் அஜெண்டா. இந்த கோர் அஜெண்டாவில் பலர் இல்லாவிட்டாலும் இபிசிக்களும் ஓபிசிக்களும் இந்த பிராமணிக்கல் ஸ்ட்ரக்சர்ல தங்களை மிங்கிள் பண்ணிக்கிட்டாலும் ஒவ்வொரு மனிதனுக்கென்றும் ஒரு இயற்கையான சுயாதீன கொள்கைகளும் சுய விருப்பு வெறுப்பும் ஆழ் மனதில் அந்த புரிதலும் இருக்கும். அண்ணாமலைக்கு அது இல்லை. அது உதாரணத்துக்கு கடந்த தேர்தலில் பள்ளப்பட்டி அரவாக்குறிச்சியில் அவருடைய பிரச்சாரத்தை மேற்கொண்ட போதும் கூட அங்கிருக்கக்கூடிய முஸ்லீம் சமூகத்தில் அவர் பேசினார், எனக்கும் இஸ்லாமியர்களுக்கும் எப்பொழுது நட்பு உண்டு, நான் கர்நாடகாவில் இருக்கும்போது கௌரவிக்கப்பட்டேன் என்றெல்லாம் அவர் சொன்னார். ஒரு ஆர் எஸ் எஸ் காரனால், ஒரு கோர் ஹிந்துத்துவாவால் அவ்வாறு பேச முடியாது. அது இயற்கை, நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. அதெல்லாம் நாங்கள் புரிஞ்சிருக்கிறோம். அப்ப அவர் வந்து தமிழ்நாட்டில் எல்லாருமே ஈவேரா ராமசாமி நாயக்கர் என்று சொன்னபோது இவர் மட்டும்தான் சொல்வார். என்ன சொல்வார்? தந்தை பெரியார் என்று. இயற்கையான குணாதிசயம். நான் சொல்றது புரிஞ்சுக்கிட்டா? ஒவ்வொரு மனிதனுக்கும் இயற்கையான குணாதிசயம் ஒன்று உண்டு. அப்ப இந்த அடிப்படையான மத துவேஷம், மத வேறுபாடுகளால் அவரால் மிங்கிலாக முடியாது. பாஜக என்ற கட்சி எந்த காலத்திலும் ஆர் எஸ் எஸ் பெட்டர்னல் ஆர்கனைசேஷன்ல இருந்து அவர்களால் விடுதலை செய்ய விடுதலை பெற முடியாது. ஆகவே இந்த மத துவேஷத்தில் அவர் பயணிக்க இயலாது. இதை அவர் நன்கு உணர்ந்தார். அப்ப நாற்பது வயது தான் ஆக போகிறது. இன்னும் நீண்டகால பயணத்திற்கு தமிழ்நாட்டில் இந்த கட்சி நமக்கான இடத்தை அளிக்காது என்பதை நன்கு உணர்ந்திருக்கிறார். நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. நான் பேசுறதுல அதுல நியாய பாகங்கள் இருந்தா மட்டும்தான் நீங்க ஏத்துக்கிடுங்க, இல்லாண்டா இவர் சொல்ற சரியில்லைன்னு ரெஃப்யூஸ் பண்ணிட்டு போயிருங்க. நம்ம ஒரு இன்ட்ராக்ஷன் தான், வேற வந்து பிரச்சனை இல்லை. மூன்றாவது மிக முக்கியமான காரணம், அவருடைய பேட்டியிலே அவருடைய விரக்தி, ஃப்ரஸ்ட்ரேஷன் உங்களுக்கு புரிந்திருக்கிறோம்.
மிக முக்கியமாக அண்ணாமலை நினைக்கக்கூடிய இந்த காரணத்தில் அதுல உண்மையும் இருக்குங்க. செல்வி ஜெயலலிதா அவர்களின் மரணத்திற்கு பிறகு அதிமுகவை துண்டு துண்டாக உடைத்து வெளிப்படையாக வலிமையாக ஒருங்காக இணைய வேண்டும் என்று வெளிப்படையாக பேசி கதையை நகட்டி தனக்கான இடத்தை பிடித்துக் கொள்வதற்கு பல முறை நான் சொல்லியிருக்கிறேன், பாஜகவின் ஸ்ட்ராங் பேஸ்டு செயல் திட்டம். சரி, எடப்பாடி கட்சியின் முக்கிய ஆளுமை திருமதி சசிகலா அம்மையாரை சேர்க்க இறுக்கம் பிடிக்கிறார். இன்னும் சேர்க்கவில்லை. சேர்த்து எப்பொழுதா கட்சி வலிமையாகி இருக்கும். எல்லா எஸ்எஸ்ஆரும் ஆர்எஸ்எஸும் அவங்க அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருப்பான். மிக முக்கிய தலைவர் ஓபிஎஸ். இவர்களை எல்லாம் நீங்கள் ஒரு சமூகத்துக்குள் அடையாளப்படுத்தவே கூடாது. கட்சியின் முகங்கள், சமூகம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் ஒவ்வொருத்தனுக்கும் ஒரு சாதி அடையாளத்தை மத அடையாளத்தை போட்டுத்தான் அவர்கள் பார்ப்பார்கள். அப்படி இருக்கின்ற போது டிடிவி தினகரன், செங்கோட்டையன், அம்மையார் சசிகலா அவர்களின் தலைமை, அது ஃபர்ஸ்ட், அது தனி, அப்பார்ட் ஃப்ரம் தேர். அதற்கு பிறகு ஓபிஎஸ், அதற்கு பிறகு தினகரன், அதற்கு பிறகு கே சி பழனிசாமி, இப்பொழுது செங்கோட்டையன், அப்புறம் மனோஜ்குமார், இப்படி நிறைய பேர் நிறைய பேர் கட்சியை விட்டு வெளியேறாங்க. புகழேந்தி, எல்லாருமே. உலகத்துல எடப்பாடியை போல ஒரு தலைவன் இல்லை. சேர்ப்பதற்கு முயற்சி செய்வார்கள் உலக அரசியலில், யாரையும் சேர்க்காமல் வெளியேற்றுவது எடப்பாடி. இந்த பிரச்சனையில அண்ணாமலை பிரச்சனை எங்க வருதுன்னா, அண்ணாமலைக்கும் எடப்பாடிக்குமான மோதல், யார் பெரிய கவுண்டர் யார் சின்ன கவுண்டர். இது கோவையிலே கொங்குல ஒரு வலிமையான தொழில்நுட்பமும் செல்வமும் கொண்ட ஒரு சமூகம் கவுண்டர்கள். இந்த எலெக்ஷன்ல அண்ணாமலை புரிஞ்சுக்கிட்டது, தனக்கென்று ஒரு லாபி உருவாகி இருக்கிறது. அது ரெண்டு சதவீதம் இருக்கும், மூணு சதவீதம் இருக்கும், அது தெரியாது, ஆனா உருவாகி இருக்கிறது. பதினோரு சதவீதத்தை அண்ணாமலை கொண்டு நிறுத்தினான்னு பலர் பேசினாலும் அது உண்மை இல்லை. அதுக்கு நான் ஆதாரத்தை சொல்லட்டா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த அந்த நாடாளுமன்ற தேர்தலில் ரெண்டே ரெண்டு தான். ஒன்று மோடி, மற்றொன்று ராகுல். அதுக்கு கீழே போட்டிட்ட சீமானோ எடப்பாடியோ யாரும் கன்சிடர் பண்ண மாட்டாங்க. ஏன்னா எடப்பாடிக்கு மேல வர முடியாது, சீமானுக்கும் வர முடியாது. அப்ப ரெண்டு பேர் தான். அதனால அண்ணா திமுக பாரம்பரிய வாக்காளர்களும் காங்கிரஸ் திமுகவை பிடிக்காத வாக்காளர்களும் அண்ணாமலையினுடைய ஆதரவு பெற்றவர்கள் ஒரு ரெண்டு சதவீதம், எல்லாம் சேர்த்து தான் பதினொன்னு. இப்போ உண்மையிலேயே பாஜகவின் வாக்கு வங்கி அஞ்சு தான், அதுல மாற்றமே இல்லை. ஒரு சதவீதம் கூடலாம் குறையலாம், அதுலேயும் சந்தை இதையிலும் அவர் உணர்ந்தார். யாரு? அண்ணாமலை உணர்ந்தார். விளைவு, அவர் அநேகமாக இந்த மாதம் வெளியேறுகிறார் என்ற தகவல் வந்திருக்கிறது. அது உறுதி செய்தால் தான் உறுதி. இப்ப நான் சொல்றது உறுதி தான், ஆனால் அது வந்தால்தான் உறுதி, இல்லை என்றால் நீங்கள் அதை வேற மாதிரி எடுத்துக்கிடுங்க. அநேகமாக அவர் கட்சி ஆரம்பிப்பது இல்லை என்றாலும், ஆனால் பின்னால் அவர் ஆரம்பிக்கலாம். தற்போது அவர் வெளியே வருகிறார். அவர் என்ன நினைக்கிறார்? ஒரு பலமான சக்தியாக, தான் ஒரு தனித்துவ இயக்கமாக, தனக்கென கொள்கைகள் கொண்டு, தமிழர், தமிழ்நாட்டின் அடையாளம், tamil மண், tamil மக்கள், இப்படி ஒரு அடையாளத்தோடு தான் அவர் விரும்புகிறாரே தவிர சனாதன ஹிந்துத்துவ பிராமணிய சங்க பரிவார் கொள்கையில் அவர் அப்பாற்பட்டவர். அது இயற்கையாக ஒவ்வொருத்தனுக்கும் ஒவ்வொரு சிந்தனை இருக்கும். கூலிக்கு கூவான் பல பேர், அப்படி இல்லை அவர், அப்படிதான் நினைக்கிறேன். ஆகவே ஒரு கால் அது நடக்கின்ற போது தமிழ்நாட்டில் அரசியல் மாறும். எடப்பாடி தனித்து விடப்பட அதிக வாய்ப்புண்டு. அப்படி ஒரு களச்சூழல் ஏற்பட்டால் இன்றைக்கு வாக்குகளின் விவரங்கள் தெரியாமல் எட்டு இருபத்தி மூணு முப்பத்தி மூணு என்று சொல்லுகிற விஜயோடு ஒரு கூட்டம் சேரும். அதிலும் இவர் இடம்பெறலாம், கட்சி இல்லாமலும் இடம்பெறலாம், ஆரம்பத்தில் பேட்டியாளராக போட்டியாளராக இடம்பெறலாம், இன்னும் பல உதிரி கட்சிகள் சேரலாம். அப்படி இருக்கிற போது தூர்வாரப்பட்ட பாழும் கிணறை போன்று அதிமுக பாஜக மாறிவிடும். அதுல எந்த சந்தேகமும் இல்லை, குறிச்சு வச்சுக்கிடுங்க. தூர்வாரப்பட்ட பால் கிணறில் எதுவுமே இருக்காது, தண்ணியும் இருக்காது, ஒன்றுமே இருக்காது, குப்பை மாடா மாறிடும். இதுதான் உண்மை. எந்த காலத்திலும் எடப்பாடி ஜெயலலிதாவோ எம்ஜிஆரை போன்று மாறவும் முடியாது. மகாராஷ்டிரா, ராஜஸ்தான், அதை போன்று பீகார் மற்றும் கர்நாடகாவில் செய்த அரசியலை காலத்திற்கும் இங்கு செய்ய முடியாது ஐயா, அதுக்கு வாய்ப்பில்லை. இதான் இப்போ நமக்கு கிடைச்சிருக்கு, நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அண்ணாமலை உண்மையிலேயே நான் சொன்ன செய்தி உண்மையா இருந்தால் ஒரு இருபது நாள்ல வந்துடும். கொஞ்சம் பொறுத்திருந்து பாருங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான தகவல். எனக்கு இந்தியா ஃபுல்லாகவும் சோர்சஸ் இருக்கு, வெளிநாடுகளிலும் நண்பர்கள் இருக்கிறார்கள், பத்திரிகையாளர்கள், வேறு ஒன்றும் இல்லை. அவர்கள் தரக்கூடிய செய்தியை நான் உங்களுக்கு சோர்ஸ் பண்ணுவேன். ரொம்ப நம்பகமான செய்தி தான் இது. மீண்டும் அடுத்த களத்துல சில செய்திகளோடு நாளை உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.